வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பருப்பு, புதினா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். இந்த பருப்பை இதில் சேர்த்து மிளகு, ஏழு காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு பருப்பு, வடைப்பருப்பு, பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, இதையும் இது கூட சேர்த்து கிண்டணும். தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம். இதையும் இதுக்கு கூட சேர்த்து கிண்டி விடணும். புதினா, கருவேப்பிலை நல்லா கிண்டி விட்டு ஆற வச்சு அரைக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, மஞ்சப்பொடியும் சேர்த்து இதை கிண்டி விட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு ஆற வச்சு அரைக்கணும். இது கிண்டி எடுத்தாச்சு. இதை இனி ஆற விடணும். ஆற விட்டு அரைக்கணும். ஆறியாச்சு. இதை இனி மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கணும். அரைச்செடுத்தாச்சு. சட்டி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு இதுக்கு கூட இதை சேர்க்கணும். சேர்த்து பச்சை வாசம் போகிறது வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விட்டு கொஞ்சோண்டு இதில் தண்ணி சேர்க்கணும். இதுக்கு கூட உப்பு சேர்த்து கிண்டி விடணும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இப்படி பண்ணதுக்கு. சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க இதை மே அன்னைக்கு ஒரு சட்னி பண்ணிங்க இல்லையம்மா, அதுபோல் எங்களுக்கு பண்ணிதாங்கன்னு கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளவு சூப்பராக சுவையாக இருக்கும். சட்னி கொதிச்சாச்சு. புதினா தக்காளி சட்னி. இதை விட மல்லிக்கீரை மல்லிக்கீரை சேர்க்குறோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்க்குறோம். இது சூப்பராக இருக்கும். இதுபோல் பண்ணி தோசை இட்லிக்கு சாப்பிட்டு பாருங்க. க புதினா தக்காளி கார சட்னி பண்ணியாச்சு. அதுக்கு தோசை சுட்டு தோசையில் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக அழகாக இருக்குது. இது போல் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து சாப்பிட கொடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.